இனிமையிலும் இனிமையான உலக மக்கள் அனைவரையும் ஆத்மா ரீதியாக வணங்கி உங்களை சந்தித்து சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். எப்போதும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பிரியப்படுறீங்க, நேரடியாக கேட்குறீங்க, தெரியும். நன்றி. இப்போ சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று, காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடா சொன்னது யாரு தெரியும் உங்களுக்கு. இருந்தாலும் ஒரு நொடியில் சொல்லிக்கிறேன். நண்பர் அவர் பட்டினத்தார், ஞாபகம் வச்சுக்க.
பட்டினத்தா
ஏன்னா ஒரே டயத்தில் சொல்லும் போது பட்டினம் மறக்க முடியுமா? யோகாங்கிறது எப்போதுமே இணைப்பு இருக்கணுங்க. அது வந்து உடல்ல மட்டும் கிடையாது, எழுத்துலேயும் இணைப்பு இருக்கும் போது அதில் பவர் இருக்கு. நான் கடந்த உண்மை. நான் வந்து யோகா செஞ்சாலே ஞாபகம் வச்சுங்க, யோகா வரும். நான் யோகத்தோடு இருக்கிறேன், எந்த மாற்றமும் இல்லை, மகிழ்ச்சி. அதுக்கு என்ன இல்லைன்னா எனக்கு கூடியிருக்கிற யோகா நண்பர்கள் அதுக்கு ஆதரவு. அதை தாண்டி இன்னொன்று, இப்போ நம்ம சாலமன் பாப்பையா, மதிப்பிற்குரிய சாலமன் பாப்பையா புலவர் அவர்கள் ஒரு சினிமா படத்தில் நடித்தார். என்ன, வாங்க பழகலாம், வாங்க பழகலாம். வார்த்தைகள் பழசா இருக்கலாம், அவங்கவுங்க கண்ணோட்டத்தை பொறுத்தது. இதை தாண்டி எனது அன்புக்குரிய யோகா நண்பர் மாரிமுத்து அவர்கள் ஒரு யோகா புக்கை எழுதினார். அது புக்கினுடைய தலைப்பு பேர் என்னங்க? உடலோடு உறவாடு. ஆமா, இன்னைக்கு அந்த புக்கு இருக்கு. அதை தாண்டி பயிற்சிக்கு செல்கிறேன். இப்ப நண்பர் வந்து என்னுடைய அன்புக்குரிய சுதாகர் யோகா மாஸ்டர் இப்ப எடுக்க போற ஆசனத்தை சொல்லுவார். ஆசனத்தோட பேர் சொல்லுங்க போதும். நீங்க சொல்லுங்க ரவி சார், ஆசனத்தோட பேரை.
ச
பத்ம.
பத்ம பத்மா பத்மா.
ஆமா சரி, இதை ஞாபகம் வச்சுங்க. ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையுமா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இந்த இடத்துல சேலஞ்சு பண்ணி காட்டுறேன். என் வயசு என்னன்னு தெரியும், நான் வளைச்சு காட்டுறேன். இப்ப வளைய முடியும். அதுதான். அதுக்கு என்ன, யோகாவில் தொடர்ந்து செயல்பட்டால் வயது ஒரு முக்கியம் அல்ல. இப்போ செய்ய போகிற ஆசனத்தை போடுங்க. பத்ம இதை ரெண்டும் இணைஞ்சது டூ இன் ஒன்னு சொல்லுவாங்க போனீங்கன்னா. அந்த வகையில் காலை இப்படி ஒன்று மடக்கணும். மடக்கி இந்த காலை பின்னாடி கையால் பிடிக்கணும். பிடிச்சி அப்புறம் நல்லா நிமுக்கணும். ரவி சார் பத்து எண்ணிக்கை என்னங்க?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
நன்றி. ஏன்னா உங்கள் வீடியோவுக்கு காட்ட வேண்டும் என்று என்னை நினைப்பில் இது நேச்சுரலாக எடுக்கிறோம். இதை தொடர்ந்து நான் வந்து ரவி சாருக்கு நான் கொடுக்க போகிறேன் இந்த பயிற்சியை, நம்ம யோகா தலைவருக்கு. இதை அவர் எப்படி செய்யறான்னு பார்த்துக்க. இன்னும் அவர் இந்த பயிற்சிக்கு வரல. இப்போ உங்க நேச்சுரலாக கொடுக்க விரும்புகிறோம். எப்படி எடுக்கான்னு பார்ப்போம்.
ரெண்டு ரெண்டு ரெண்டு
காலை ஒரு காலை மடக்கணும், இன்னொரு கையை காலால் பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணாலே பண்ண பார்வை நேரம் இருக்கணும், அதான் முக்கியம். மூச்சு சீராக இருக்கணும். இதை பிடிக்கிறது ஞாபகம் வச்சுங்க, ரயிலில் ஞாபகம் வச்சுங்க, பச்சை கொடி கட்டினா ரயில் ஓடும். இப்போ இதை என்ன செய்யணும், இந்த காலால் இப்படி பிடிச்சி இப்படி லேசா நீங்க கைப்பட்டாலே போதுங்க.
ஒவ்வொரு நாளும் செய்ய செய்ய தானே ஆறு மாசத்துல தானா வந்துருங்க. இந்த செய்யறதுனால முதுகெலும்பு, முட்டி எலும்பு, மற்ற உறுப்பெல்லாம் செம்மையா வேலை செய்ய வாய்ப்பு இருக்குங்க. இதுல இது மாற்றம் இல்லைங்க. முடியாது என்று ஒதுக்கிட விடக்கூடாது. அதான் உண்மை. இந்த இடத்துல சரியான முறை செஞ்சுட்டு இருக்காரு. One two three four five six seven eight nine ten போதும். இதை எடுத்துட்டு அடுத்த காலுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. வராத போனா பரவாயில்ல, வராதுன்னு விட்டுறக்கூடாது. நம்ம முயற்சி எடுத்து பார்க்கணும்.
அடுத்த கால், அடுத்த கால், அடுத்த கால்.
அடுத்த காலுக்கு பாருங்க, வச்சு பாருங்க. இந்த முட்டி கீழே வரணும், அதான் முக்கியம். இது மேலே தூக்கி இது கீழே வரணும். கீழே வச்சு இதை அப்படியே பிடிச்சி லேசாக இழுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்போ சாதாரண சொன்னால் ஒரு ஜானில் இருக்கு. தொடர்ந்து ஆறு மாதம் செஞ்சீங்கன்னா இது முழுநிலை போய்ட்டுரும். முழுநிலை போயிட்டுனா உடல் உறுதியாகிறதுல எந்த மாற்றம் இல்லை. முட்டி, முழங்கால், இடுப்பு எல்லாம் செம்மையாகி சமநிலை பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதான் உண்மை. இதை பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்கள் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.